Let's take off now.
Madam, உங்க பக்கத்துல வந்தாலே ஒன் பாத்ரூம் வந்துருது. மேடம், எனக்கு இப்ப டூ பாத்ரூமே வருது.
நான் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சிட்டு வந்துடுறேன். பை. என்னாச்சு?
என்ன ஒண்ணாச்சு? போங்கடா.
Super bro.
ஐயோ, பார்த்த உடனே ட்ரீம்ல மிதக்க விட்டுட்டா. லவ் பண்ணா இவளதான் சீரியஸா லவ் பண்ண போறேன்.
என்ன வேணா பண்ணலாம் ஜோ, வர்த்து.
Thank you.
அதுல போடுங்க ஐயா.
ஏய், அந்த டிராபிக்கை க்ளீன் பண்ணு. சரி.
குறிப்பு எழுதுங்கள் எந்தன் தோளில்.
டேய் டேய், உன்னை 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 என்னடா சொன்னேன் உன்னை?
நீங்க குறிப்பு எழுதுங்கள் எந்தன் தோளில்.
உன்ன சொல்லுனா நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
ஒரு பொண்ணு கேரளால ஆடுது டூ லேக்ஸ் சார் அப்படின்னுச்சு. தேர்ட்டி செகண்ட் சார். அம்மா முப்பது நொடி நீ ஆடுறதுக்கு ரெண்டு லட்சம் அம்மா.
யார் அவன்?
வேற யாரு? நான் தான்.
ஒரு பொண்ணு கேரளால ஆடுறது டூ லேக்ஸ் சார் அப்படின்னுச்சு.
இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு நீ.
டப்பு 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 டும்.
ஆட்டலில் சிறந்த ஆட்டல் மாவாட்டல், அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும்.
இங்க என்ன நடக்குது? இது ஏதோ காமெடி பேசுறா.
என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் மாதிரி தெரியுதுல்ல?
அழகா இருக்குடா.
போய் வேலைய பாருமா.
அழகா இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு குறையுதே. ஆ, பொட்டு இல்ல. இப்பதான் அழகா லட்சணமா இருக்கு.
ஒரு நூறு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்க.
யார் நீ? யார் நீ? அவன்கிட்ட போன் பண்ணி கேட்டுக்க.
ஓகே.
யார் நீ? யார் நீ?
ஆர்னி. என்னடா டோக்கன் கேட்டா ஆர்னி ஊர்னிங்கிறாரு.
டேய் கஞ்சா குடுக்கி பாட்டு போடுறான்.
Do you smell what the rock is?
மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
குத்தரம் குத்தரன்னு சொன்னீங்கள, குத்தாம தான் போனீங்கள ரசவே.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
காட்டுறேன் காட்டுறேன்னு சொன்னீங்கள, காட்டாம தான் போறீங்கள ரசாவே.
ஏய் கிழவி, உனக்கு என்ன இருமா?
அக்கா மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா சாங்க்கு ரீல்ஸ் பண்ணுங்க.
ஊசு போடலா, இது உங்க வேலை மாரி இல்லையே உங்களுக்கு.
இதோ உங்களுக்காக.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா?
நான் எங்க பார்த்தேன்? என்னதான் விட்டு போயிட்டீங்களே.
உன் மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா?
ஆரம்பிக்கலாமா?
ஏய் யார் அது?
எப்படி
என்ன நெல்சன் எப்படி?
கடல் அலையை நிறுத்திவிடலாம், ஆனால் மனிதர் பேசும் பேச்சை நிறுத்த முடியாது. அதுதான் கடல் அலைக்கும் மனிதருக்கும் உள்ள வித்தியாசம்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற?
டேய், நான் பேசினே இருக்கிறேன், நீ பாட்டு கள்ள உண்டை சாப்பிட்டு இருக்கிற.
ஏய் என்ன ஜந்துடா இது?
என்னடா மூஞ்சி இது?
புளியா மரத்துல இடிச்ச லாரி மாதிரி ஏடா கூடமாயி போயிருக்குது.
சாமி சாமி பொறுமை பொறுமை.
என்னடா இது சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு இருக்கிற?
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா?
காலரடிதா.
அக்கா நீங்க தனியா குருவி வெடி போடுங்க, இதோ உங்களுக்காக.
சிரிக்காங்களா?
மஞ்சள் குங்குமம் தாலியின் சிறப்பு.
அடங்கொம்மால
பெண்களுக்கெல்லாம் இன்னொரு பொறப்பு.
என்னடா இது? என்ன அசிங்கடா இது?
டும் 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 டும்.
என்ன பீஸ்.
ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
Is the most useless thing is in this world.
Men.
அது என்னடா சொன்னா அவன்? Useless thing is in this world.
Men.
அடியே அவத்தார் மூஞ்சி, உன் கப்பனை பத்தியோ உன் வீட்டுக்காரனை பத்தியோ இங்க கேட்கல. பொதுவா கேட்டான் தெரிஞ்சா சொல்லு, இல்லனா.
சூத்த மூடிட்டு.
Useless thing is in this world.
Men.
இன்னொரு வாட்டி இது மாதிரி எதுனா நடந்துச்சு ஒத்த சாவச்சு.
வரலாறு தெரியாம பேசுறாங்க.
தெரிக்க.